நம்மால பேசுவாங்க. வெளிநாட்டுல அடாடா சிங்கப்பூர்ல போனா அப்படியே ரோட்ல போட்டு சாப்பிடலாங்க சோத்தை அப்படிம்பாங்க. இங்க வந்தவொடனே இறங்கணும்னு எச்சி துப்ப வேண்டியது. அதுல சோத்தை போட்டு திங்க முடியும்? அங்க எச்சி துப்ப முடியாது. ஏன்? சட்டம். இங்க சட்டம் அப்படியா இருக்குது? சட்டம் சட்டம் மாதிரியா இருக்குது? காசுக்கு சட்டம் ஓட்டையா தெரியுது, காசுலாளுக்கு சட்டம் கம்பி கம்பியா தெரியுது. இப்ப எங்க அண்ணன் யாரு, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் மேல இன்னைக்கு குண்டாசு தெரியுமா? ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது இன்றைக்கு குண்டாசு பாய்ந்திருக்கிறது. என்ன கொலை பண்ணிட்டாரா? கொள்ளையடித்து விட்டாரா? மணல் கடத்தலை செய்து ஐந்தாறு வழக்குகளை வைத்திருக்கிறாரா? கஞ்சா கடத்தினாரா? இங்க கூடிய வளங்களை திருடி தின்றாரா? எதுவுமே கிடையாது. தன்னை அடிக்க வந்தவனை, தன்னை தாக்க வந்தவனை தற்காத்துக் கொள்வதற்காக அது எந்த இடமாக இருந்தாலும் திருப்பி தாக்குறாரு. இதுல என்ன இருக்குது? சட்டம் சொல்லுது, தற்காத்துக் கொள்வதற்காக கொலையே பண்ணாலும் தப்பு இல்லைன்னு சட்டம் சொல்லுது. அது எங்க கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி தாங்க நடந்தது. அடிச்ச வேலை இன்ன வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியல. திருப்பி தாக்கு காவல்துறை பக்கத்துல ஒரு காவல்துறை நிப்பான் பாருங்க அப்படின்னா அடுத்து ஒன்னா பாருங்க ஓட்டம் ஓடிய போயிட்டான். அந்த காவல்துறை என்னங்க போச்சு? ஏன் ரெண்டு பேரும் சண்டை போடும்போது நடுவில் தடுத்துட்டு போட்டுக்கணும்ல, ஒன்னால முடியல. எங்க அண்ணன் திருப்பி தாக்குனாரு. இன்னைக்கு பாத்தீங்களா குண்டாசு. யாராவது பேசுவாங்க நினைக்கிறீங்க? சமூக நீதி பேசுகிறோம், நாங்கள் மக்களுக்காக பாடுபடுகிறோம், மக்கள் உழைப்பு உழைக்கும் வர்க்கத்துக்காக பாடுபடுகிறோம், என்னென்ன பேசுவானுங்க. யாராவது ஏர்போர்ட் மூர்த்திக்கு பேச சொல்லுங்க. எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான் குரல் கொடுப்பாரு, வேற ஒருத்தனும் தர மாட்டான். ஏங்க எங்க எதிரி எங்களை திட்டுறவன், எங்களை அழிக்கிற நினைக்கிறவனுக்கு ஆபத்து வந்தால் கூட முதல் குரல் என் முதல் குரல் எங்க அண்ணன் சீமான் இருந்தா வரும். என்னை எதிர்க்கவனா இருந்தாலும் கூட. நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படி ஒரு அரசியல்வாதிய இந்த மண்ணில பார்க்க முடியுமா? ஒண்ணும் கிடையாதுங்க. இன்னைக்கு மேடையில அத்தனை பேர் பேசுறோம்ல, வீட்டுக்கு போயிட்டா மறுநாள் அண்ணன் வருவாரு, எதுக்குடா தேவையில்லாம அவங்கள பேசிட்டு இருக்க, மூத்தவங்களை அப்படிலாம் பேசக்கூடாது, கொள்கையை மட்டும் பேசி, எதுக்கு அவங்கள திண்டல் அடிக்கிற? எந்த அரசியல் கட்சி தலைவனா அப்படி சொல்லுவானா? யோசிச்சு பாருங்க. மேடையில உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. எது அரசியல் கட்சி தலைவர் பின்னாடி இருப்பாரு, பேசுறவங்க எங்கள் தலைவரை போல, எங்கள் தலைவரை போல அப்படிம்பாங்க. இங்க தலைவன் தான் சொல்லுவான், என் தம்பியை போல, என் தங்கச்சியை போல, அவன் பேசியதை போல, அவள் பேசி மொழிப்பா எப்ப நம்ம பேசணும், ஐயோ அண்ணன் கவனிக்காத ஒர்க் அப்படி சொல்லி அவர்கள் பேர் சொல்லி பேசக்கூடிய அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. நான் வாஸ்தவ ஒரு வேட்பாளர், மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு வீட்டு சோத்துல விளம்பரம் பண்ணிட்டேன். சின்ன அண்ணன் பேரு நாம் தமிழர் கட்சி, என் பேரை போட்டேன். அண்ணன் பேரு பெருசா போட்டு என் பேரு கீழே போட்டு, சரி ஒன்னு அனுப்பி விட்டோம்னா அண்ணன் இது மாதிரி வீட்டுல விளம்பரம் பண்ணு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி யாருக்கா சொல்லட்டும் அப்படின்னு அனுப்பி விட்டேன். மறு நிமிஷம் எனக்கு அனுப்புறாரு, உன் பேரை பெருசா போட்டு என் பேரை சிறுசா போடுறான், வேட்பாளரை கொண்டு போடானா ஏன்டா என் பேரையே போட்டு தொலைகிற அப்படின்னு அனுப்புறாரு. இப்ப நான் சொன்னேன், என்னைய எல்லாருக்கும் தெரியும் விடுங்க, வேற புது வேட்பாளருக்கு அப்படி பண்ணிடுறோம்னே அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டேன். எந்த கட்சி தலைவனா சொல்லுவானா, என்னடே என் படத்தோட உன் படம் பெருசா இருக்கா, இருடி ஒன்ன வச்சுக்கிறேன், கட்சியில இருந்தா தானே, என் பேரை விட உன் பேர் பெருசா வந்துருமா, ஓ நீ ஆள் சேர்க்கிறியா அப்படித்தானே சொல்லுவாங்க. அப்படி ஒரு தலைவனை பாருங்க. ஏன் தன்னை போல ஒவ்வொருத்தனும் வந்து நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா இந்த இனம் அப்படிப்பட்ட இனம், எவ்வளவு பெருமைகள் வாய்ந்த இனம் இன்று அடிமைப்பட்டு ஆட்சி அதிகாரத்தை இழந்து அகதியாகி போகிற இடத்துக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு கிடையாது, போராடிக்கிட்டு இருக்கோம் சொன்னாங்கல்ல, தமிழ்நாட்டுக்காரன் போராடினா காவல்துறை கைது பண்ணிட்டு போயிருவான், வட இந்தியக்காரன் ஓடி அடிக்கிறான். இன்னைக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்க அண்ணன் சொன்னாரு, வருவான்டா ஒரு நாள், அவனுக்காக போராட ஒரு நாள் வருவான், காவல்துறை அடிப்பான், அது போல உன்னையும் அடிப்பான் அப்படின்னு சொன்னார்ல. தமிழன் அடிச்சான் கொலை பண்ணா கேட்கல காவல்துறை, அன்னைக்கு ஓட ஓட வரட்டான்ல. இதே ரெண்டாயிரம் பேர் தமிழன் நின்னு போராடி பண்ண வச்சுக்கோங்க, கண்ணீர் புகை குண்டை வீசிருப்பாங்க. அவங்கிட்டே வீச முடியல, அவங்கிட்ட வீச முடியல. அவன் வாக்கு இப்ப அவனுக்கு தேவைப்படுது. இருபது லட்சம் பேரு நீங்க நினைச்சு பாருங்க, ஆபத்து நம்மள எப்படி சுத்தி வந்துகிட்டே இருக்குன்னு. நம்ம முப்பது லட்சம் வாக்க பத்து வருஷம் போராடி வாங்கியிருக்கோம். அவன் இருபது லட்சம் வாக்க ஒரு நிமிஷம் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான், ஒரு செகண்ட்ல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். அவர்களை பாதுகாத்துக் கொண்டே இருப்பான், அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்வான். நாம் தொடர்ச்சியாக வேலைக்காக போராட வேண்டியிருக்கும். கல்விக்கூடம் திறந்துகிட்டே இருப்பாங்க, பொறியியல் கல்லூரி திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும், ஆண்டுதோறும் வெளியே வந்துகிட்டே இருப்பான். ஆனா வேலையே இருக்காது, வேலையே கிடைக்காது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு முறையும் வேலைக்கு போராடுற கூட்டம் எத்தனை இருக்குது. இவன் சொல்றான் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துட்டோம், ரெண்டு கோடி. இது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு கட்சிக்காரன் சொல்லுவாங்க ஜாதியை கூட்டிக்கிட்டு, எங்க ஆளு ரெண்டு கோடி பேர் இருக்காங்க, எங்க ஆளு ரெண்டு கோடி பேர், மொத்தமே பத்து கோடி பேர் தான். இவன் முப்பத்தி ரெண்டு கோடி கணக்கு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நாங்க ஒன்றரை கோடி பேருக்கு வேலை கொடுத்துட்டோம், நாங்க ரெண்டரை கோடி பேருக்கு. அதான் எங்க அண்ணன் கோகுல் கேட்டார்ல, நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. நாலு வருஷம் முடிந்ததற்கு பிறகும் ஸ்டாலின் பேர்ல ஒரு முகாம் வச்சு அது ரெண்டரை லட்சம் மனு வந்திருக்கு. இன்னைக்கு சொல்லியிருக்காங்க ரெண்டரை லட்சம் மனு வந்துருச்சு, ஒன்னே முக்கால் லட்சம் மனுவை தீர்த்துட்டோம். இப்ப என்ன தெரியுமில, உன் பேர்ல முகாம் வச்சே ரெண்டே முக்கால் லட்சம் மனு வருதுன்னா முதவி நீ ஆட்சிக்கு வந்து எத்தனை லட்சம் மனு வந்திருக்கும், எப்படி வந்திருக்கும் பாரு. இல்லைன்னா நீ எந்த மனுவையும் தீர்க்கலங்க போய்த்தானே இப்படி முகாம்ல மனு வந்திருக்கு. இவங்க தீர்த்தது எப்படி நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் சரி பண்ணிட்டா நினைக்கிறீங்களா? வாங்கிட்டு வர்ற வழியில ஆத்துல விட்டு விட்டு ஒன்னே முக்கால் லட்சத்தை தீர்த்துட்டாங்க. இப்ப ஒரு ஒரு முக்கால் லட்சம் மனு அவன் கையில இருக்கு. இவன் தீர்த்துட்டானோட உங்களுக்கு பட்டா கிடைச்சிருச்சு, சிட்டா கிடைச்சிருச்சு, வருமான சான்றிதழ் கிடைச்சு, கம்யூனிட்டி அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடைக்காது. அது வந்திருந்தாதான் உதவி அன்னைக்கு வந்திருக்குமே. அதே அதிகாரி தானே. இன்னைக்கு என்ன புதுசா அதிகாரி வந்து ஸ்டாலின் என்ன புது இன்னைக்கு பிறந்த பிள்ளை அவன் படத்துல சொல்ற மாதிரி அந்த குழந்தையே நீங்க தான் அப்படின்னு சத்யராஜ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டாலின் புதுசா பிறந்தா வந்துட்டாரு, அதே தாத்தா தானே. ஓ அப்பாவா, அது வேற. யோசிச்சு பாருங்க, மனுக்களை பெற்று விட்டு ஆற்றில விட்டுட்டான். இந்த கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் திங்கக்கிழமை பாத்தீங்கன்னா மண்டே பெட்டிஷன் சொல்லுவாங்க, மனு நீதியா. அங்க போய் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ள போய் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு பத்திரிக்கையாரெல்லாம் பார்த்துட்டு டீ கடைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனுவில் தான் வடைய வச்சு தருவாங்க. அது மாதிரி அவங்களோட இவங்க ரொம்ப வேகமா இருக்காங்க. அவங்க கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த மனு வந்திருக்கோம், டேய் போன வாரம் கொடுத்த மனு இங்க இருக்கு அப்படிம்பாங்க. இவன் இப்பயே அப்படி அவுத்து விட்டு போயிட்டான். எதுக்கு இந்த ஆட்டம்? எதற்கு? நாலு ஆண்டுகள் முடிந்த பிறகு ஸ்டாலின் அவர்கள் மக்களை தேடி வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மனுக்கு கிடையாது, தேர்தல் வரப்போகுது. இப்ப சொல்றாரு ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தோம், நானூத்தி நாலு வாக்குறுதி உம் தீர்த்து கட்டிட்டோம், முப்பத்தி ஏழு வாக்குறுதி முட்டிக்கிட்டு இருக்கு. எங்க மத்திய அரசு முட்டிக்கிட்டு இருக்கு. அந்த முட்டிக்கிட்டு இருக்க வாக்குறுதி என்ன தெரியுமா? நீட்டு.
கொடுத்த மொத வாக்குறுதி மூதேவி எது? அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நாங்க சரியா தான் தீர்க்க முடியலன்னு சொல்லல, போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப என்ன சொல்ல வர தெரியுமா? பாதி போராடிட்டோம், இந்த தடவை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, மீதியை போராடிடுறோம். இவங்க நீங்க போராடி நாங்கள் நீட்டை அகற்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். அடு உங்க அப்பா உங்க வார்த்தை ஜாலத்துல உங்க அப்பங்காலத்துல இருந்து மயங்கிட்டு இருக்கோம்டா. உங்க அப்பங்காலத்துல இருந்து கருணாநிதி பேசிய வார்த்தையிலிருந்து என் தந்தையிலிருந்து மயங்கி கொண்டிருக்கிறான். நம்மால விட்டு கேட்டா பராசக்தியில வசனம் எழுதுறதே கருணாநிதி தான் அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. அப்ப இருந்து ஏமாந்தான் கிடக்குறான். நம்ம தமிழ் பேசுற, அவன் தமிழை நல்லா பேசி நம்மளை விட நல்லா பேசுறான் அப்படின்னா நம்மளை ஏமாத்த போறான்னு அர்த்தம். எங்க அண்ணன் சொல்லுவார்ல, நம்மளை விட நல்லா பேசுறான். எதுக்கு நம்மளை விட நல்லா பேசணும்? சிந்திச்சு பாருங்க. அவன் சரியாதான் இருக்கான், நாம் சரியாக இருக்கிறோமா? நம்மளை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய காலத்தில் நிற்கிறோம். தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சாதியாகவும் மதமாகவும் நாம் சண்டை போட்டுக் கொண்டு இருக்க இருக்க இந்த மண்ணை யார் ஆள்வது என்கிற கேள்வியில நாம் பின்னாடி போய்கிட்டே இருப்போம். இந்த காலத்துல குடிக்கிற தண்ணீர் விற்பனைக்கு வரும் அப்படி ஒரு கவிஞர் எழுதுனா, பைத்தியக்காரப்ப பைத்தியக்காரப்ப குடிக்கிற தண்ணி எவனா விற்பானடா அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? இன்னும் உங்களுக்கு சொல்ற பாருங்க. இப்ப கலர் தண்ணீர், பெட்ரோல் டீசல் தினம் தங்க விலை தினந்தோறும் ஏறுதுன்னு சொன்னாங்களா? நமக்கு வலிக்காது. ஏன் சொல்லுங்க? நம்ம வாங்கினாலும் வெளியே சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவோம் தெரியுமா? வாங்குற பையன் வாங்கிட்டு போறாங்க, தினம் நம்ம தங்கமா வாங்கிட்டு இருக்கோம், யார்கிட்ட யார்ட்டும் அப்படின்னு சொல்லியிருப்போம். கலர் தண்ணி, டீசல், பெட்ரோல் தினம் தினம் விலையேற்றம்னாங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிடந்தோம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, இப்ப அண்ணன் பேசுன மாதிரி பத்து அடுக்குமாடி வீடு இருக்கும், அங்க கூட அடுக்குமாடி கட்டடங்கள் இருக்கும். ஒருத்தன் கீழே ஆறு மணிக்கு தண்ணி இப்படி வச்சுக்கிட்டே நிப்பான். பத்து வீட்டுக்காரன் கேட்டிருப்பான், இவன் செய்யல நின்னுகிட்டே இருப்பான். என்னன்னு கேட்டா, இருங்க சார் ஆறே ஆளுக்கு இன்னைக்கு ரேட்டு வரட்டும், இது இன்னைக்கு தண்ணியோட விலை என்ன என்று வரட்டும், அதுக்கப்புறம் கொண்டு வரேன்னு சொல்ல போறான். அன்னைக்கு வெட்டு குத்தாக போதுவாருங்க. குடிக்கிறது தண்ணியா உங்க ரத்தமா அப்படின்னு தெரியக்கூடாத நிலைமைக்கு வந்து நிற்கும். இன்னைக்கு மணலியை சுத்தி இத்தனை தொழிற்சாலைகள், மணலினாலே தொழிற்சாலை தான். எவ்வளவு தண்ணீர் உறிஞ்சப்படுகிறது. குடிக்க தண்ணி இருக்குமா அந்த ஊர்ல? நல்ல தண்ணி கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. அந்த தொழிற்சாலைகளுக்கு வருது சாய கழிவு வருது, அந்த தொழிற்சாலைக்கு புகை வருகிறது, ரசாயன கழிவு வருது. ஒரு தொழிற்சாலை தொடங்குறான், நிலம் கொடுக்குது இந்த அரசு. தொடங்குறவன் கார்பரேட், நிலம் கொடுக்கிறோம், நீர் கொடுக்கிறோம், மின்சாரம் கொடுக்கிறோம், அத்தனையும் கொடுக்கிறோம். அவனுக்கு அவன் சொல்ற ஒரே வார்த்தை, உனக்கு வேலை கொடுக்கிறோம். ஆனா கொடுக்கிறானா? கொடுக்கிறானா? யோசிச்சு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலை சந்திக்கிற போது சொல்லிச்சு, எண்பது சதவீத வேலையை தமிழர்களுக்காக நாங்கள் உறுதி செய்யணும். இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு தொழிற்சாலையில எண்பது சதவீதம் பேர் தமிழர் வேலை செய்யறானா? யோசிச்சு பாருங்க. ஒரு தொழிற்சாலை உற்பத்தி செய்ய உண்டு பண்ண போடுகிற போதே ஒப்பந்தம் போடுறதே இருக்கும்போது என்ன போடுறோம் தெரியுமா? இந்த கழிவை எப்படி வெளியேற்றணும், கெமிக்கலை எப்படி பயன்படுத்தி கரைச்சி அதுல இருந்து எப்படி கழிவு அழிவில்லாத, அதாவது நம்மளை பாதிக்காத கழிவா வெளியேற்றணும், சுத்தி இருக்கிற மக்களுக்கு அவ என்னென்ன வசதிகளை செய்து கொடுக்கணும். ஏதாவது ஒரு நிறுவனம் இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கானா?
நான் விசாரிச்சு பார்த்தேன், அப்படி எதுவும் பண்ணுவாங்களா அப்படின்னா வெளில வரும்போது அரிசி பருப்பு கொடுப்பாங்க. அரிசி பருப்பு யாரு கொடுக்கா? நீங்க நினைச்சுக்கோங்க, அரிசி பருப்பு நம்ம கவர்மெண்ட் கொடுக்குது, அமைச்சர் கொடுக்காரு, எம்எல்ஏ சங்கர் கொடுக்காரு. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. மணலில் இருக்கிற அந்த நிறுவனத்தை வாங்கி சங்கர் வந்து இப்படி நீட்டிவாரு. அப்ப சங்கர் வாங்கின அரிசியை நம்மகிட்ட நீட்டினாருன்னா அவர் வீட்டுக்கு என்ன பண்ணுவாரு? அந்த கழிவை ஒழுங்கா போகாம போதில்ல, அதுக்கு வாங்கி காசு வாங்கி வீட்டுல வச்சுக்கிறாரு. எப்படி அவன் கழிவை கரெக்டா தான் விட ரெடியா தான் இருப்பா. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், கமிஷன் மட்டும் கூட நான் பாத்துக்கிறேன். அந்த கமிஷன் வாங்கினது போக இருக்கிறதுக்கு தான் உங்கள் பாதிக்கப்படுகிறது அரிசி பருப்புக்கு வாங்கி விடுறா, நூறு கிலோ அரிசி விடு, நூறு மூட்டை கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடும். நமக்கு என்ன அர்த்தம்? சோறு தான். அரிசின்னு ஒண்ணு இலவசம் எப்ப கொண்டு வந்தாங்க? ஏங்க எந்த பொருளாவது இலவசத்துக்கு வந்திருக்காங்க? யோசிச்சு பாருங்க. எந்த பொருளாவது ஒரு கம்பி இம்பி ரெண்டு சார்ந்து மூந்து ஏதாவது கடையில் இருக்க ஏதாவது பண்டங்கண்ட ஏதாவது இலவசம் இலவசமா தரானா? ஏதாவது நீங்க செருப்பு தான் வாங்குறீங்களா? செருப்பு சாம்பிளுக்கு ஏதாவது வாங்கி போட்டு பார்த்துட்டு வாங்க பார்ப்போம், போட முடியுமா? கடையில் போய் நீ வேற ஏதாவது வாங்க. ஆனா பாரு, உணவு பண்ண பாருங்க, போய் தின்னு பாக்குறது, பரட்டி பாக்குறது, கொண்டு சரியா இருக்கான்னு செக் பண்ணி உணவு பண்டத்தை மட்டும் நீங்க சாம்பிள் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அரிசியை என்னைக்கு இலவசம் கொண்டு வந்தானோ விவசாயிங்கிற உடனே காலி பண்ணி முடிச்சிட்டான். இன்னைக்கு விவசாயம் இருக்குதா? கட்டடங்களை கட்டிடலாம், தொழிற்சாலைகளை கட்டி விடலாம், என்னத்தை வேணா உண்டு பண்ணிடலாம். அதான் இடிச்சிட்டு மறுபடியும் விவசாயம் செய்ய முடியுது. எங்காவது ஒருத்தன் எங்க அண்ணன் சீமான் தெரு தெருவா கத்துருவா சிரிச்சான். அரசாங்கம் விவசாயம் பண்ணுவாங்க, அரசு தொழிலா விவசாயியை மாத்துவாங்க, விவசாயத்தை அரசு தொழிலா என்னையா பேசுறாரு சீமா அப்படின்னாங்க. ஆந்திராவுல முதலமைச்சரா வந்தாரு யாரு? சந்திரபாபு நாயுடு. இருபதாயிரம் ஏக்கர்ல விவசாய நிலத்தை அறிவிச்சாரு, செஞ்சு காட்டிட்டாரு. ஏன்? அதிகாரம். அவன் போட்டா சட்டம், நம்ம போட்டா சத்தம். அதனாலதான் திருப்பி திருப்பி கேட்கிறோம், சீமானவர்கள் இன்னும் இந்த நடுத்தருன்னு சத்தம் போடணுமா, சட்டசபையில போய் சட்டம் போடணுமா? நீங்கள் தான் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம சொல்றதெல்லாம் சொல்லு மாதிரியே தெரியும், வெறும் சொல்லு மாதிரி தெரியும். நெய்தல் மலம் மீட்பேன்னு சொல்லி ஒண்ணு சொன்னாரு. மீனவர்களை காப்பதற்காக தொடர்ச்சியாக மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்க முடியாது. எண்ணூத்தி ஐம்பது தமிழர்களை சுட்டு கொலை செய்து விட்டார்கள். ஏன்னா கடல் என்ன கப்பல நடுவுல குச்சி வச்சு நிப்பாட்டி வச்சுக்கீங்களா? எல்லாதாண்டி மீன் பிடிக்கிறான், எல்லாதாண்டி ஒரு சிங்கள மீனவன் எல்லாதாண்டி இங்க வர மாட்டேங்கிறான். எப்படி அவள ரொம்ப யோக்கியனா இருக்கா? தமிழ்நாட்டு மீனவன் மட்டும்தான் எல்லாம் தாண்டி எல்லாம் தாண்டி பைத்தியக்கார பயலா, இவன் தான் திருட்டு பயலா, எப்பயுமே எல்லாம் தாண்டி போயிடுறானா? மீன் வளம் எங்கே இருக்கிறதோ அங்கதான் மீன் பிடிக்க முடியும். வளமே இல்லாத பகுதி வரைக்கும் வந்து நின்னுக்கிட்டு இங்க வராத இங்க வராதா என்ன பண்ணுவான்? இந்த நாட்டு சர்வதேச சட்டம் சொல்லுது அப்படின்னு சொல்லி இன்னை வரைக்கும் கைது பண்ணி விடுறானே. இந்த எண்ணூத்தி ஐம்பது கொலையை பத்தி எவனா பேசியிருக்கானா? பல லட்சம் கோடி மதிப்புள்ள வலைகளை, படகுகளை, கப்பல்களை பறிமுதல் பண்ணி வச்சிருக்கான். இன்ன வரைக்கும் எவனா கேட்டிருக்கானா?
கேப்பேன், நெய்தல் படை நானே அமைப்பேன், என் பிள்ளைங்க போகும் போது நான் துப்பாக்கியே கொடுத்து விடுவேன் அப்படின்னு எங்க அண்ணன் சொல்கிற போது ஒண்ணுமே காட்டாம இது இதெல்லாம் சும்மா மேடைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னாங்க. கேரளால முதலமைச்சர் செஞ்சு காட்டான். காப்பா அப்படியே கேமரால வச்சு சட்டையில வச்சு காவல்துறையில இருந்து நெய்தல் படையில வரைக்கும் எப்படி எப்படி வைப்ப, ஒரு காவல்துறை எப்படி லஞ்சம் வாங்காம இருக்கணும், எங்க கேமரா வைப்பங்க மாதிரி செஞ்சு காட்டணும்னு அடடடா அடடடா கேரளால எப்படி பண்ணிட்டாங்க. சொன்னது யாரு? சொன்னது யாரு? நம்ம நாட்டுல பிறந்த எங்க அண்ணன் சீமான் சொன்னாரு. அவர் கட்சி ஜெயிக்கல, அதனால சத்தம் போட்டாரு. அங்க கேரளாக்காரன் ஜெயிச்சுட்டான், சட்டம் போட்டான். ஒவ்வொரு ஒரு ஒரு பொருளையும் ஒரு ஒரு செயலையும் முன்னின்று சொல்லிக்கிட்டே இருக்கு. நான் தான் சொல்றேன், எல்லா கட்சியும் தேர்தலுக்கு அறிக்கை கொடுப்பாங்க. எங்க அண்ணன் சீமான் மட்டும்தாங்க ஒவ்வொரு தேர்தலுக்கு அறிக்கை கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுத்த அறிக்கை தான் அது, வரைவு புத்தகம். எந்த எந்த கட்சியாவது இது வரைக்கும் எந்த கட்சியாவது ஒரு வரைவு புத்தகத்தை கொடுத்து பார்த்திருக்கீங்களா? படிச்சுக்கோ இருந்தா கல்வியா இப்படிதான், மருத்துவமா இப்படிதான், ஒரு சின்ன தப்பு இருக்குது, அடுத்த தடவை திருத்திக்கிறேன். நான் கடவுளா? எங்க அண்ணன் சீமான் கடவுளா? அவர் அவர் வயசு கத்துக்கிட்டு தானே இருக்காரு. ஒண்ணு யோசிச்சோம், அந்த வெளிநாட்டுல இப்படி பண்ணிருக்காங்க, மாத்திரா இப்படி பண்றா, என்னெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் வெளிநாட்டுல இருக்குங்க.